வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல கல்யாண வத்த குழம்பு நம்ம பண்ண போறோம். கல்யாணத்துல பரிமாறக்கூடிய அந்த வத்த குழம்பு அதோட வாசனையா இருக்கட்டும், அதோட கன்சிஸ்டன்சியா இருக்கட்டும், அதோட டேஸ்டா இருக்கட்டும், ரொம்ப பிரமாதமா இருக்கும். பார்த்தாலே வந்து நமக்கு சாப்பிடணும் போல தோணும். இந்த வத்த குழம்பு வந்து நல்லா வாசனையா இருக்கிறதுக்கும் இந்த கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டா இருக்கிறதுக்கும் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா மசாலாவை வறுத்து அரைச்சி போடுறது. அது என்னென்ன பொருட்கள் அதில் சேர்க்கணும், எவ்வளோ சேர்க்கணும், எவ்வளோ வறுக்கணும் அப்படிங்கிற சின்ன சின்ன டிப்ஸோட இன்னைக்கு நம்ம அந்த கல்யாண வத்த குழம்பு ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த கல்யாண வத்த குழம்பு ஈஸியாக எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
கல்யாண வத்த குழம்பு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு வச்சுக்கணும். சுண்டக்காய் வத்தல் இல்லைன்னா மணத்தக்காளி வத்தல், ஏதாவது ஒரு வத்தல் நமக்கு பிடிச்சதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். மற்றபடி தேவையான எல்லா சாமானும் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கல்யாண வத்த குழம்புக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அரிசி, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம செவக்க வறுத்துக்கலாம். பருப்புலாம் லேசாக செவந்து வரும்போது ஒரு 5 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதோடையே 1 டீஸ்பூன் எள்ளு, மல்லி விதை 1 டேபிள் ஸ்பூன், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்துப்போம். பாருங்க, பருப்புலாம் நல்லா செவந்தாச்சு, மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை வேற பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துப்போம். வத்த குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு. பாருங்க, கடுகு வெடிச்சாச்சு. அதே நேரம் வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சாச்சு. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 காஞ்ச மிளகா 2ஆ உடச்சி போட்டிருக்கேன். 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. மிளகாயும் நல்லா பொரிஞ்சாச்சு. சுண்டக்காய் வத்தல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சுண்டக்காய் வத்தலையும் நல்லா பொரிய விடணும், அப்போதான் நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாருங்க, சுண்டக்காய் வத்தல் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஃப்ளேம் சிம்ல வச்சுட்டு நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா வத்த குழம்பு பவுடர், அதை வந்து இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை. வத்த குழம்பு பவுடரை எண்ணெயில வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா அப்படி பொரிஞ்சு வருது இல்லையா, இந்த மாதிரி வரும்போது நல்லா வாசனையா இருக்கும். இது இந்த பொடியில லேசான பச்சை வாசனை இருந்தா கூட அதுவும் போயிடும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொரிய விடணும். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்ல வச்சுக்கணும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. நம்ம புளியை ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து புளி தண்ணி ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு கரைச்சி வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். புளி தண்ணியை வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சி ஊற்றிடக்கூடாது, அப்போ ரொம்ப நேரம் கொதிக்கும். இப்போ டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு மீடியமாக நம்ம கரைச்சி விட்டோம் அப்படின்னா இந்த கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கொதிக்கட்டும். பாருங்கள், வத்த குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். வத்த குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. பாருங்க, நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வத்த குழம்பு பண்ணும்போது இதுலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல மணமாக இருக்கும். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். வெல்லம் சேர்க்கறதுனால டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு பேலன்ஸ் ஆகும். நல்லா கொதிச்சு அப்படியே தேன் மாதிரி இருக்கு பாருங்க. கன்சிஸ்டன்சி ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. அப்படியே வீடே பார்த்தீங்கன்னா அப்படியே மணக்குது வத்த குழம்பு வாசம் அப்படி நல்லா இருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இந்த வத்த குழம்பை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மணக்க மணக்க கல்யாண வத்த குழம்பு சர்விங்க்கு ரெடி. இந்த கல்யாண வத்த குழம்பை நல்லா சூடாக சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு, இந்த வத்த குழம்பு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப தேவையே படாது. நூண்டு போட்டால் போதும், இந்த சாதம் ஃபுல்லாகவே நம்ம சாப்பிட்றலாம். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு, திக்காக கன்சிஸ்டன்சி பாருங்க சூப்பராக இருக்கு. கலரும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த சாதத்தை பிசைஞ்சு வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரமாதமாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த கன்சிஸ்டன்சி, அந்த நல்லெண்ணெய் ஒரு வாசனை, நம்ம வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம் பாருங்களா, அந்த பவுடரோட ஃப்ளேவர், சுண்டக்காய் வத்தல் பொரிச்சு போட்டு அந்த வாசனை எல்லாம் கலந்து ரொம்ப அருமையா இருக்கு. கடைசியா கொஞ்சமா நம்ம வெல்லம் ஆட் பண்ண பாருங்க, அது இந்த டேஸ்ட் வந்து அப்படியே நல்லா பேலன்ஸ் பண்ணிடுச்சு. ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. ஒரு சுட்ட அப்பளம் இருந்தா போதும் இந்த வத்த குழம்பு சாதம், வேற எதுவுமே தேவை கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. இந்த கல்யாண வத்த குழம்பு நீங்க இதே மெத்தட்ல பண்ணீங்கன்னா இது வந்து 3 நாள் 4 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு கூட நல்லா இருக்கும். இதே மெத்தட்ல இந்த கல்யாண வத்த குழம்பு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.